Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம பிரேம்ஜியோட marriage விஷயத்தங்க பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட சோஷியல் மீடியாவில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் அப்படின்னு சொல்லி பிரேம்ஜியோட marriage விஷயங்கள் அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி காலையில் தான் திருத்தணியில் அவங்களுக்கு marriage நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். marriage நடந்ததுலேருந்தே ரொம்பவே வந்து ஃபேமஸாக வந்து அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்களோட ஸ்டில்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க சமூக வலைத்தளங்களில் அவங்கள பற்றியான நியூஸஸ் தான் ரொம்பவே வந்து ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஏன்னா வந்து ஒரு செலிப்ரிட்டியோட marriage, அது மட்டும் இல்லாமல் செப்ர செலிப்ரிட்டியாகவே குடும்பமாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்களோட marriage அப்படின்னும் போது எந்த அளவுக்கு வந்து எல்லாருமே பேசப்படக்கூடிய ஒரு மேரேஜாக அது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பிரேம்ஜிக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. ரொம்ப நாளாக வந்து திருமணம் பண்ணுவாங்களா பண்ணுவாங்களான்னு இருக்கும்போது இப்போ தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அதை பற்றி பெரிய பேசும் பொருளாக ஆகிட்டுருக்கு. அந்த வரிசையில் இப்போ வந்து நம்மளோட premgi சைட்லேருந்து ஒரு பெரிய வந்து ஒரு சீர்வரிசையை அப்படின்றத நம்ம பிரேம்ஜியோட ஒய்ஃப் சைட்லேருந்து premgi அவங்க ஃபேமிலிக்கு கொடுத்துருக்காங்களாம். அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, premgi பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. ரொம்ப நாளாகவே அவருக்கு எப்போ marriage அப்படின்னு சொல்லி எல்லாமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து சோசியல் மீடியாவில் லீக் ஆச்சு ஒரு பத்திரிக்கை, இந்த மாதிரி வந்து பிரேம்ஜிக்கு வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி திருத்தணியில் marriage அப்படின்னு சொல்லி அதை அஃபிஷியலாக அப்படியுமே பண்ணிக்கிட்டாங்க, அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த சீர்வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய கார்லாம் வந்து கொடுத்துருக்காங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வகையிலுமே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு குறைச்சல் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால. ஏன்னா மாப்பிள்ளை சைடு, அதாவது premgi சைடுன்றது மிகப்பெரிய வந்து ஒரு வெயிட்டேஜான ஃபேமிலி. ஏன்னா வந்து இளையராஜாவாக இருக்கட்டும், அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா கங்கை அமரனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து வெங்கட் பிரபுவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் வந்து எல்லாருமே வந்து பயங்கர செலிப்ரிட்டியான ஒரு ஃபேமிலியாக இருந்துட்டு இருக்காங்க. யுவன் சங்கர் ராஜாவோட மறந்துட்டோம். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி இருக்கும்போது அவங்களுக்கு சீர்வரிசை அப்படின்றது எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணாலே வந்து நம்மளால் பிரமிக்கவே முடியாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து அவருக்கு வந்து ஒரு கார் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து பக்காவாக வந்து மேரேஜ்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து கண்டிப்பாக வந்து வெளியே போய் ஒரு தனி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க பேரில் வந்து இதே சென்னையில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஏரியாவில் ஒரு தனியாக வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சுருக்காங்களாம். ஆஃப்டர் the marriage நம்மளோட premgi அவங்க ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருமே அங்கே தான் போய் இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரேம்ஜிக்கு நிறைய தங்க நகைகள், அது மட்டும் இல்லாமல் டைமண்ட் நகைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து மாப்பிள்ளை வந்து யார், நம்ம premgi அந்த லெவலில் வந்து இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து சூப்பர் டூப்பராக வந்து சீர்வரிசைகள் அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கான். ஸோ premgi சைட்லேருந்து வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே எங்கள் பசங்களுக்கு நான் வந்து பண்ணணும்னு நினச்சிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாப்பிள்ளைக்கு நாங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு நினைப்போம்ல அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டு சைட்லேருந்து நம்ம பிரேம்ஜிக்கு போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து நிறைய வந்து சீர்வரிசைகள்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து கல்யாணம் பம்மா கிராண்டாக நடந்திருக்கு அப்படின்ற மட்டும் இது வரைக்கும் தெரியுது. பட் லைட்டாக சிம்பிளாக வந்து திருத்தணியில் வந்து முடிச்சிருக்காங்க கோவிலே. பட் இருந்தாலும் கூட செம கிராண்டாக வந்து அந்த சீர்வரிசை மேட்டர்லாம் வந்து நடந்திருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.